بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, தொழுகை ஒரு முஸ்லிம் மீது கடமையாகக்கூடிய முதலாவது இபாதத் வணக்கம். இந்த வணக்கத்தை குறித்து தான் நாளை மறுமை நாளிலே ஒரு அடியார் முதன் முதலாக விசாரிக்கப்படுவார். அந்த விசாரணையிலே வெற்றி பெற்றுவிட்டால் அடுத்த விசாரணைகள் லேசாகும். தொழுகை தொடர்பான விசாரணையிலேயே அல்லாஹ்விடத்திலே சிக்கிக்கொண்டால் அடுத்த விசாரணைகளும் கடுமையானதாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்ன அவ்வல மா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமா மின் அமலிஹி ஸலாத்துஹு. நாளை மறுமை நாளி நாளிலே அல்லாஹ் ஒரு அடியாரை அவருடைய அமலை குறித்து விசாரிக்கும் பொழுது முதலாவதாக தொழுகை குறித்து தான் விசாரிப்பான் அவருடைய அமலில் இருந்து. வஇன் ஸலஹத், அந்த தொழுகை சரியாக இருந்தால் ஃபகத் அன்ஜஹ வ அஃப்லஹ், அவர் வெற்றி பெறுவார். வ இன் ஃபஸதத் ஃபகத் காப வ ஹஸிர், அப்படி அந்த தொழுகை சரியாக அமையவில்லை என்று சொன்னால் அவர் கை செய்தப்படுவார், நஷ்டப்படுவார். எனவே மாணவர்களே, தொழுகை என்கிற இந்த வணக்கத்தை பேணி காத்து தொழக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அவ்வாறு தொழுகையோடு தொடர்பில்லாமல் நாம் இருந்தால் நம்முடைய நிலைமை என்னவாக இருக்கும் என்பதை இந்த வகுப்பிலே நாம் புரிந்து கொள்ளலாம். அடிக்கடி தொழுகையை விடக்கூடிய மக்கள் தொழுவார்கள், ஆனால் அடிக்கடி தொழுகையை விடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஐவேளை தொழுகையை கடைபிடிக்கக்கூடிய மக்களாக இல்லை என்று சொன்னால் அவர்கள் நிச்சயமாக பெரிய ஒரு நஷ்டத்தில் இருக்கிறார்கள், கை சேதத்தில் இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே ஃபவைலுல் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், பொடுபோக்காக தொழக்கூடிய தொழுகையாளிகளுக்கு கேடுதான் என்று சொல்லும் பொழுது அதனுடைய விளக்கத்திலே கடைசி நேரத்திலே தொழுவது, இறுதி நேரத்திலே எப்போதும் தொழுவதை வளமையாக்கிக் கொள்வது, அப்படிப்பட்ட தொழுகைகள் தொழுகையாளிகள் என்று சில முஃபஸ்ஸிரீன்கள் சொல்கிறார்கள். அன்பானவர்களே, தொழுகையை வளமையாகவே எப்போதுமே இறுதி நேரத்தில் தொழுவதே டேஞ்சரான ஒரு விஷயம் என்று சொன்னால், அடிக்கடி தொழுகை விடுவது இது எப்படிப்பட்ட ஒரு பாவமாக இருக்கும் அல்லாஹுடைய பார்வையிலே என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே ஆங்காங்கே அகீமுஸ் ஸலா, தொழுகை நிலைநாட்டுங்கள் என்று சொல்கிறான். சொல்லு, தொழுங்கள் என்று சொல்லவில்லை. அகீமுஸ் ஸலா, தொழுகை நிலைநாட்டுங்கள். எனவே ஐவேளை தொழுகையை தொழ வேண்டிய முறைப்படி ஆண்களாக இருந்தால் ஜமாத் தொழுகை, அதற்கு அதான் கொடுப்பது, பள்ளிவாசல் கட்டுவது என்று தொழுகையை நிலைநாட்ட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். வெறுமனே தொழுங்கள் என்று சொல்லவில்லை. எனவே ஐவேளை தொழுகையை உரிய நேரத்தில் முறையாக தொழுதால்தான் தொழுகையாளிகள், தொழுகை கடைபிடிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க முடியும். தொழுறோம், தொழுகின்றோம், இடையில் சில தொழுகைகளை விட்டு விடுகிறோம். ஐவேளை தொழுகையை கடைபிடிப்பதில்லை என்று சொன்னால் நாம் தொழுகையை நிலை நிறுத்தியவர்கள் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தொழுகையை நிலை நிறுத்தாமல், குறிப்பாக தொழுவதே கிடையாது, வருடத்தில் ஒரு முறை இருமுறை பெருநாள் தொழுகை மாத்திரம் தொழுவது என்று யாராவது இருந்தால் அது இன்னும் இன்னுமே பயங்கரமான ஒரு விஷயமாக கருதப்படும். எந்த அளவிற்கென்றால் அப்படிப்பட்டவர்கள் காஃபிர்களாக கூட ஆகிவிட கூடும். மார்க்கத்தை விட்டு வெளியேறி காஃபிர்கள் என்கிற அந்த வகையிலே அவர்கள் போய் சேர்ந்து விடக்கூடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், அகீமுஸ் ஸலாத்த வலா தகூனு மினல் முஷ்ரிகீன், தொழுகையை நிலை நிலைநாட்டுங்கள், முஷ்ரிகீன்களில் ஆகிவிடாதீர்கள். எனவே என்ன பொருள்? தொழுகையை நிலை நிறுத்தினால்தான் முஸ்லிம், தொழுகையை நிலைநாட்டவில்லை என்று சொன்னால் முஷ்ரிக். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்கிறார், நமக்கும் அவர்களுக்கும் மத்தியிலே இந்த தொழுகைதான் வித்தியாசம். எவர் அந்த தொழுகை விட்டு விடுகிறானோ அவன் குஃபுர் செய்து விட்டான். எனவே குஃபுர் செய்வதாக ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், தொழுகை விட்டு விட்டால். எனவேதான் சஹாபா பெருமக்கள் குறித்து அப்துல்லா பின் ஷகீக் என்கிற ஒரு தாபியை அறிவிக்கிறார்கள்.
சஹாபா பெருமக்கள் எந்த ஒரு அமலை பற்றியும் அந்த அமலை செய்யாமல் அப்படியே விட்டுவிட்டால் அது குஃபுர் ஆகிவிடும், இறை நிராகரிப்பாக அது ஆகிவிடும் என்று சொன்னதில்லை தொழுகையை தவிர. ஏனெனில் தொழுகையை அப்படி விட்டுவிட்டால் தொழாமல் அவ்வாறு விடக்கூடியவன் குஃபுர் செய்வ செய்கிறான் என்பதாக தான் சஹாபா பெருமக்களுடைய கொள்கையாக அல்லது நிலைப்பாடாக இருந்திருக்கிறது. எனவேதான் அன்பானவர்களே, தொழுகையை விட்டு தொடர்பில்லாமல் வாழ்வது என்பது மிக டேஞ்சரான ஒரு நிலை. அப்படி இருக்கக்கூடியவர்கள் காஃபிர்களாக கூட, இஸ்லாத்தை விட்டு வெளியேறிய காஃபிர்களாக கூட அவர்கள் கருதப்படலாம். பிரபலமான நான்கு இமாம்கள், இமாம் அபு ஹனீஃபா, இமாம் மாலிக், இமாம் ஷாஃபிஈ, இமாம் அஹ்மத் பின் ஹம்பலுடைய கருத்துகள், தொழாதவனை பற்றி அவர்களுடைய கருத்துகள் என்ன என்று பார்க்கும் பொழுது, இமாம் அபு ஹனீஃபா ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார், ஒருவன் தொழுவதே இல்லை என்று சொன்னால் அவனை சிறையில் அடைத்து விட வேண்டும். தொழ ஆரம்பித்தால், பேணி காத்து தொழ ஆரம்பித்தால் தான் வெளியே விட வேண்டும். அதே போல மற்ற மூன்று இமாம்கள், பிரபலமான பிரபலமான நான்கு இமாம்கள், மூன்று இமாம்கள், இமாம் மாலிக், இமாம் ஷாஃபிஈ, இமாம் அஹ்மத் பின் ஹம்பலுடைய கருத்து என்னவென்றால், ஒருவன் தொழுவதே இல்லை என்று சொன்னால் அவனை கொன்று விட வேண்டும், கொலை தண்டனை விதிக்க வேண்டும் என்பதாக மூன்று இமாம்கள் ஃபத்வா கொடுத்திருக்கிறார்கள். அதில் இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் கொன்று விட வேண்டும் என்று சொல்வதற்கான காரணம் என்னவென்றால், அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிட்டான், மதத்தை மாற்றி கொண்டாலும் கொலை தண்டனை தான் இஸ்லாத்தில் இருக்கிறது, எனவே அவன் முஸ்லிமே கிடையாது என்று சொல்கிறார்கள். அன்பானவர்களே, இந்த ஆதாரங்கள், இமாம்களுடைய இந்த கருத்துக்களை வைத்து தொழுகையை விட்டுவிட்டு தொடர்பில்லாமல் வாழ்வது என்பது எவ்வளவு டேஞ்சரான ஒரு விஷயம். அப்படிப்பட்டவன் பெயர் தாங்கி ஒரு முஸ்லீமாக, உண்மையிலேயே காஃபிர், ஒரு பெயர் முஸ்லீம், பெயர் குடும்பம், பெயர் முஸ்லீம் குடும்பம் என்கிற அடிப்படையில் பெயர் தாங்கி முஸ்லீமாக அவன் இருப்பான் மக்களுடைய பார்வையில். ஆனால் அவனோ தொழுகை இல்லாமல் வாழும் காரணத்தினால் காஃபிராக மாறிவிடுவான் என்பதுதான் இந்த ஆதாரங்கள் நமக்கு சொல்கிறது. சஹாபா பெருமக்களுடைய நிலைப்பாட்டும் சொல்கிறது. சக்கர் என்கிற நரகத்திலே நரகவாசிகள் இருக்கும் பொழுது சொர்க்கவாசிகள் கேட்பார்கள், ம சலககும் ஃபி சக்கர், உங்களை இந்த சக்கர் என்னும் நரகத்திலே நுழைத்தது என்ன, எந்த பாவத்திற்காக இங்கு வந்திருக்கிறீர்கள்?
என்று கேட்க அதற்கு அந்த நரகவாசிகள் சொல்லக்கூடிய முதல் பதில் என்ன? காலு லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழுகையாளிகளாக இருந்திருக்கவில்லை. வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், நாங்கள் மிஸ்கீன்களுக்கு உணவளிக்கவில்லை. வகுன்னா நஹூது மஅல் காயிதீன் என்று வீண் பேச்சு பேசக்கூடியவர்களோடு பேசிக் கொண்டிருந்தோம் என்னவர்கள் சொல்வார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். இப்படி தொழுகையை விட்டு வாழ்வது நரகத்தில் செல்வதற்கு ஒரு வழியாகவும், தொழுகையை கடைபிடிப்பது சொர்க்கத்தின் பக்கம் அழைத்து செல்லக்கூடிய ஒரு நற்செயலாகவும் இருக்கிறது, நம்முடைய கடமையாகவும் இருக்கிறது. எனவே தொழுகையுடைய கடமையை உணர்ந்து அதை பேணி காத்து தொழக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். தொழுகையை அடிக்கடி விடுவதோ அல்லது அறவே தொழாமல் இருப்பதோ இது எல்லாமே டேஞ்சரான ஒரு விஷயம், மிகப்பெரிய ஒரு பாவம் என்பதை உணர்ந்து அதை தொழுகை விஷயத்திலே பொடுபோக்குத்தனம் அல்லது அலட்சியம் இதெல்லாம் தூக்கி எறிந்து தினமும் அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஒரு வழிதான் இந்த தொழுகை. அதை சரியாக நாம் செய்து வர வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தொழுகையின் முக்கியத்துவத்தை, அவசியத்தை அறிந்து உள்ளட்சத்தோடு, தக்வாவோடு, இஹ்லாஸோடு தொழக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. தொழுகை முறையை கற்றுக்கொண்டு நபி வழி அடிப்படையில் சரியான வழிமுறையில் தொழக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.